என்னங்க இன்றைக்கி அசத்தல் அறுவடை நம்ம வீட்டில். முருங்கைக்காய் பாருங்கள், எவ்வளோ முருங்கைக்காய். கொய்யாக்காய் ஹைட்டில் எட்டலைங்க, எட்டின வரைக்கும் பறிச்சிருக்கேன் நான். சாப்பிட்டது போக பேலன்ஸு பறிக்கும்பொழுதே நல்ல சுவையாக இருந்தது, எல்லாம் இங்கேயே சாப்பிட்டுட்டோம். அப்படியே வந்து வெண்டை, கத்திரி, பாசி பயிறு. நான் காராமணின்னு நினச்சிட்டு இருந்தாங்க, அது பாசி பயிறுன்னு சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் காலை வணக்கம். அஞ்சு நாளைக்கு அப்புறமா நம்மளுடைய முழு தோட்டமும் ஒரு வீடியோ பார்க்கலாம். பூக்கள், காய்கறிகள், கீரை வகைகள் எல்லாமே நம்ம தோட்டத்தில் எந்த அளவுக்கு வளர்ச்சியாக இருக்காங்கன்றதை இன்றைக்கி நம்ம வீடியோஸில் பார்க்குறோங்க. எல்லா பூக்களும் ஓரளவுக்கு நிறையாவே கொடுத்துருந்தாங்க. அதில் அலமண்டா ஸ்பெஷலாக இன்றைக்கி பூத்திருந்தாங்க. அப்படியே பீச் கலர் பட் ரோஸும் பூத்திருந்தாங்க. முல்லை, வெண்டை, கத்திரி, நிறைய செடியில் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் காய்ச்சிட்ருக்காங்க. துளசி, நம்ம சைனீஸ் வயலட் பூக்கள், கீரை விதைகள், அப்படியே மற்ற செடிகள் எல்லாமே ஒரு பார்வை பார்த்துடலாம். நம்ம பூக்கள் இருக்கும் செடி, இல்லாத செடின்னு எல்லா செடியுமே நான் காட்டிகிட்ருக்கேன் உங்களுக்கு. நம்ம தோட்டத்தில் இருக்க அத்தனை செடி வகைகளும். செம்பருத்தி பூக்கள் சிகப்பு கலர் வரத்து அதிகமாகிடுச்சு. இதெல்லாம் கட்டிங்ஸ் கொடுத்து கட்டிங்ஸ்லேருந்து வர செடி பூக்கள் இது. அப்படியே பாருங்கள், பவளமல்லி மொட்டுக்கள் நிறைய வந்திருக்காங்க. ஒவ்வொரு கிளையிலையுமே மொட்டுக்கள் தான். நம்ம ஜிமிக்கி செம்பருத்தி பூக்கள், என்னன்னு தெரியலங்க, அவரை கொடி காஞ்சிருக்கு. நான் ரெண்டு நாளாக வீட்டில் இல்லை, ரெண்டு மூணு நாளாக எல்லாம் காஞ்சிருக்கு. எல்லாத்தையும் சரி பண்ணாங்க. நல்லா பூக்களோடு காஞ்சிட்டாங்க. கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருந்தது அறுவடை சமயத்தில் இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு. அப்படியே பாருங்கள், நம்ம மழை பெஞ்ச உடனே ரெயின் லில்லி கலர் பாருங்கள், பீச் கலர் செமையாக இருக்காங்க. அப்படியே பட்ரோஸ் வெயில் தாங்கி வளர்ந்துட்டுருக்காங்க, மழையும் தாங்கி வளர்ந்துட்டுருக்காங்க. பட்ரோஸ் மஞ்சள் கலர். அப்படியே நம்ம அடினியம் பூக்கள், ரம்பை இலை, வெற்றிலை, கரிசலாங்கண்ணி, புது வகை நேற்று வாங்கிட்டு வந்த காகரட்டான் செடிகள். அப்படியே வெண்டைக்காய் அறுவடைக்கு ரெடியாக இருக்காங்க. இன்றைக்கி எடுத்துடலாம், இன்றைக்கி கொஞ்சம் அறுவடை கிடைக்கும்னு நினைக்கிறேன் வெண்டைக்காய். அப்படியே பட்ரோஸ், அப்படியே இட்லி பூக்கள் நிறையா பறித்தாலும் வந்துட்டே தான் இருக்காங்க. அப்படி மாதுளை, கொய்யா வறுத்து, அப்படியே விதைகள் போட்ட ஜினியா செடிகள் வந்துட்டுருக்காங்க. இன்னும் பூக்கள் மொட்டுக்கள் விடலை, ஆனால் செடிகளுடைய வளர்ச்சி நல்லா வந்துட்டாங்க. அப்படியே ரங்கூன் மல்லி, கிரீப்பர் பூக்கள் சொல்கிற ரங்கூன் மல்லி. அப்படியே ப்ளூமேரியா ரெண்டு வெரைட்டி, அதில் இது ஒரு வெரைட்டி, இது ஒரு வெரைட்டி, ரெண்டு வெரைட்டி பூக்கள். அப்படியே பிரிஞ்சி இலை, அப்படியே வெள்ளரிக்காய் செடிகள், சாரி முலாம்பழம். செடி நிறையா வந்திருக்காங்க, ஆனால் பிஞ்சுகள் ஒன்று தான் வந்திருக்காங்க. அப்படியே நம்ம சவங்கு பூக்கள், பீச் கலர், ஒயிட் கலர், நல்லா செடி நல்லா வளர்ச்சியோடு நல்லா வந்திருக்காங்க. அதிலே ஒரு வெள்ளரி கொடி போயிட்டுருக்கு. பரங்கிக்காய் செடி, அதுலேயே செம்பருத்தி செடிகள், கொத்தவரங்காய் செடி ஃபீட் ஃபீட்டாக வளர்றாங்க. ஆனால் கொத்து கொத்தாக காய கொடுக்கல இன்னும். எவ்வளோ பெரிய செடி பாருங்கள். இது மாதிரி ரெண்டு செடி இருக்காங்க, ரெண்டுமே பெருசாக காய் கொடுக்கலங்க.
அப்படியே செம்பருத்தி செடிகள், பாரிஜாதம், கத்திரி, ரோஜா செடிகள் நல்ல பக்க கிளைகளோட சூப்பராக வந்திருக்காங்க. நம்ம ஆரஞ்சு கலர் அடுக்கு செம்பருத்தி வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இது ஆரஞ்சா மஞ்சளான்னு தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் ஆரஞ்சு கலர். அப்படி நம்ம செடிகள் எல்லாத்தையும் பார்ப்போம். வெண்டைக்காய் அறுவடைக்கு வருவோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதை வீடை முடிச்சிடுவோம். அப்படியே வெண்டைக்காய் அறுவடைக்கு வந்துடலாம். நம்ம கொய்யா, நெல்லிக்கனி, அப்படியே முருங்கை. அடுத்து இந்த ரோ ஃபுல்லாகவே கத்திரி தாங்க. ஒன்று ஒன்றா பார்க்குறத விட மொத்தமாக நம்ம அப்படியே காட்டிடலாம். கத்திரி செடி அடுத்து வராங்க வராங்க. வெயிட் பண்ணி நம்ம பறிக்க வேண்டிய ஒரு காய்கறி என்னன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸ்டார்ட் பண்ணுறாங்க.